செய்க, தரமான செய்க. இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
வணக்கம் ஜென்டில்மேன் அண்ட் லேடிஸ், நான் உங்க டோ. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் கடைசியாக என்ன நடந்ததுன்னு பார்த்துடலாம் வாங்க.
அராட்டா உயிர் போற வழியில கதற அந்த கேப்ல கசியா அராட்டாவோட பிடியில இருந்து வெளியில வந்து தள்ளி போயிடுறான். அராட்டாவோட காலைய பார்த்துட்டு இருந்தவன் அந்த கால்லயே வந்து மெரிக்கிறான். அராட்டாவோட கதறல் இன்னும் அதிகமாக கசியா விடாம அதையே மெரிச்சிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல அராட்டாவோட கதறல்ல இருந்து சத்தம் வராம அவனோட கண்ணுல இருந்து கண்ணீர் மட்டும் வர கசியாவும் ஜாலியா சிரிச்சு டான்ஸ் ஆடிட்டே நீ தப்பா சொல்லிட்ட, நான் கசியாவும் இல்லைன்னு சொல்லி சிரிக்கிறான். வெறியோட இருக்க கசியாவை பார்த்து இந்த pumpkin night நரகத்தை விட்டு தப்பிச்சு வந்துட்டான்னு பயத்துல இருக்க அராட்டா அலறான்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ரெண்டு கையிலையும் கத்தி வச்சு pumpkin மாஸ்க் போட்டு முழுசா pumpkin நைட்டா மாறின கசுயா அராட்டாவை கார்னர்ல லாக் பண்ணியிருக்க, இவன் கசுயா இல்ல pumpkin night எங்களை கொல்ல நரகத்துல இருந்து தப்பிச்சு வந்துட்டான்னு அராட்டா பயத்துல அலற pumpkin night மாஸ்க் கசுயா அவனை வெறியோட குத்த வரான். ஹாலோவினோட ஹிஸ்டரி பத்தி நருட்டோ விக்கிபீடியால படிச்சுட்டு இருக்க, அவ நரகமா இருந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சு வந்து நம்மளை வெட்டி கூறு போடுவான்னு அவ சொன்னான்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அராட்டா சொன்னது மண்டையில ஓட நருட்டோக்கும் லைட்டா பயம் வருது, நவோகோ எங்க திரும்பி வந்துருவாளோன்னு. ஆனா அதெல்லாம் நடக்காது, நவோகோ திரும்பி வர வாய்ப்பே இல்லைன்னு நருட்டோ அவன் போனை ஓரமா போடுறான். இன்னொரு பக்கம் லிஃப்ட்ல pumpkin மாஸ் கசியா அராட்டாவை கத்தியால குத்துறான். அதுல அராட்டா வலியில கதறிட்டு இருக்க கசியாவும் சிரிச்சிட்டே இருக்கான். அராட்டாவை குனிய வச்சு அவன் முதுகுலயே கசியா கத்திய வெறியோட குத்தி குத்தி எடுக்க அராட்டா வாயிலிருந்து ரத்தம் கக்கிட்டு இருக்கான். அந்த ரத்தத்துல கசியா லைட்டா ஸ்லிப் ஆக பேலன்ஸ் இல்லாம பின்னாடி போய் லிஃப்ட் டோரை ஓபன் பண்ற பட்டனை தொட்டுடுறான். லிஃப்ட் டோரும் பொறுமையா ஓபன் ஆக அதை பார்த்த உடனே அட்ரனலின் பம்பான அராட்டா வெளியில போடான்னு கசியாவை பிடிச்சி வெளியில தள்ளி விடுறான். அதுல லிஃப்ட்டை விட்டு வெளியே கொஞ்சம் தூரமா போய் விழுந்த கசியா அராட்டாவை கொலை வெறியோட பார்க்க பயத்துல இருக்க அராட்டாவோ லிஃப்டோட டோரை க்ளோஸ் பண்ண அந்த க்ளோஸ் பட்டனை விடாம அழுத்திட்டு இருக்கான். வெளியில விழுந்த கசியாவோ பொறுமையா எழுந்து டோரை க்ளோஸ் பண்ண கஷ்டப்பட்டுட்டு இருக்க அராட்டாவை நோக்கி வேகமா வரான். கத்தியை நீட்டிட்டே கசியா அராட்டாவை குத்த லிஃப்ட் கிட்ட வர அவனோட வெறியை பார்த்து அராட்டா பயத்துல கத்திட்டே இருக்கான். டோர் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சு கசியா லிஃப்ட்டுக்குள்ள கத்தியை விடுறதுக்குள்ள லிஃப்ட் க்ளோஸ் ஆயிடுது. லிஃப்ட் இப்போ மேல செகண்ட் ஃப்ளோரை நோக்கி போக ஆரம்பிக்க அட்ரனலின் குறைஞ்சு போன அராட்டா பயத்துல மூச்சு வாங்கிட்டு ஃப்ளோர் போர்டை பார்த்துட்டு இருக்க லிஃப்ட் இன்னும் மேல போறதை கவனிச்சு அப்பா நான் தப்பிச்சிட்டேன்னு ரிலீஃப்ல படுத்துடுறான்.